கோல் ஓரியன்டாக பண்ணணும் எப்படி கோல் ஓரியன்டாக பண்ணலாம் அதான் சொல்கிறேன் ஒவ்வொரு நாளுமே நம்பர் ஓரியன்டாக திங்க் பண்ணுங்கள் எந்த ஒரு செயலையும் இப்போ ஒரு மில்லியனஸ் ஒரு மில்லியனஸ்ட்டை போனோம் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு டூ நம்ம நம்ம மிடில் கிளாஸ் மைண்ட் மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னா ஒரு டிவி வாங்கினோம்னா ஒரு இஎம்ஐ போட்டோ இல்லை ஒரு பஜாஜ் கார்டை வச்சு டக்குன்னு போய் ஒரு டிவி எடுத்துருவாங்க தீபாவளி ஆஃபர் அதாவது ஆஃபர்னு வந்துச்சுன்னா ஆஃபர் நம்மளை டென் போடணும் நம்ம அங்கே போய் எடுத்துருவோம் பட் எந்த ஒரு மில்லியனர் பில்லியனரும் இந்த மாதிரி டெம்ட் ஆக மாட்டான் அவனை யாரும் டெம்ப் பண்ண முடியாது ஏன் அப்படின்னா அவங்க ஒரு கோல் செட் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க என்னோடய நண்பர் ஒருத்தர் இருந்தார் காரை மாத்தலையா சார்னு கேட்டால் அவர் சொன்னார் இப்போ இந்த பிஸ்னஸ் ஒன்று ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு இதில் ஒரு அமௌண்ட் ஒரு சார் வந்தோடனே ஐ கோ ஃபார் பிஎம்டபிள்யூ அப்படின்னு சொன்னார் அப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அந்த பிஸ்னஸ் முடியும் போதில் எனக்கு ப்ராஃபிட் வரும் அந்த ப்ராஃபிட்டில் இந்த காரை நான் வாங்குவேன் இன்னும் சில பேரை நான் பார்த்துருக்கேன் பையனுக்கு ஒரு ஒரு ரூபா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா இந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் சார் அதில் காசு வரும் சார் அந்த காசை எடுத்து நான் ஃபீஸ் கட்டணும் சார் அப்படின்னு சொல்கிற மிக தெளிவான மனிதர்கள் இருக்காங்க அதனால் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியமும் நம்ம பா அது என்ன விஷயங்கள் பண்ணாலும் சரி அதை ஒரு கோல் ஓரியண்டட் இன்றைக்கி எனக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வேணுமா இது ஒரு கோல் அப்போ நம்ம செய்கிற செயல் எப்படி இருக்கணும் டூ அந்த மூவாயிரத்தி முந்நூறுவா நோக்கி இருக்கணும் அதனால் நம்ம டைவெர்ட் ஆக போகிறது கிடையாது அது அந்த கோல் ஓரியண்டடான கோல் கோல் எப்படி பண்ணணும் அப்படின்னா டாஸ்க் ஓரியண்டடாக இருக்கும் சின்ன சின்ன விஷயங்களாக பிரிக்கணும் மூவாயிரங்கிறது தானாக வந்து விழுந்துடும் அப்போ பத்து முந்நூறு மூவாயிரம் ஆகலாம் முப்பது நூறு மூவாயிரம் ஆகலாம் சரியா அதனால் அந்த மாதிரி நம்ம யோசிக்கணும் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் செயலும் சிந்தனையும் பேஸ் பிரித்து வச்சுக்கிட்டு எல்லாமே ஒரு கோல் ஓரியன்டாக பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நம்பர்ஸ் கேம் விளையாடும் போது நமக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு லட்ச ரூபான்றதை கண்டிப்பாக தரும் நம்மளோட பிரெயின் பவர் நம்ம வந்து ஹார்ஸ் பவர்னு சொல்கிறாங்க காருக்கு ஒரு ஹார்ஸ் பவர் இருக்குது மனுஷனுக்கு ஹியூமன் பவர்னு ஏதாவது இருக்கா இருக்குது நம்மளால் உலகத்தில் எதுவுமே கிடையாது ஒரு லட்ச ரூபான்றது மிகப்பெரிய கனவு கிடையாது சுத்தி இருக்கவங்களாம் பாருங்கள் எத்தனை லட்சாதிபதிகள் கோடிச்சொழல் வாழ்கிற ஊர் இது யாரோ ஒருத்தரால் படிக்காத ஒருத்தரால் ஒரு ரூபா சம்பாதிக்க முடியும் பத்து லட்சம் சம்பாதிக்க முடியும் ஒரு கோடி சம்பாதிக்க முடியும்னா நம்மளால் முடியுமா முடியாதா எப்பயுமே மில்லியனஸ் பில்லியனஸ் எப்படி கேம் ஆடுவாங்க தெரியுமா ஜெயிக்க விளையாடுவாங்க ஆனால் மிடில் கிளாஸ் எப்படி விளாடுவோம் எங்கே தோற்றுருவோமே நாடும் தோக்கக்கூடாதுன்னு நாடும் தோக்கக்கூடாதுன்ற கேமை தள்ளி வச்சுட்டு இனி ஒவ்வொரு கேமையும் ஜெயிக்கிறதுக்காக விளாடுவோம் நம்மளோட ஸ்ட்ரோக்கை மாற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு மிகப்பெரிய அக்ரஸிவ் பேட்ஸ்மேனாக நம்ம மாறணும் அப்போ இந்த ஒரு லட்சன்றது மிகப்பெரிய ஒரு டாஸ்க்காக நமக்கு தெரியாது இது சாத்தியம் தான் முந்நூறு ஒரு பெரிய விஷயம் கிடையாது மைண்டை பழக்கப்படுத்துங்க முதல்ல காலைல எந்திரிச்சு நான் திருப்பி சொல்கிறேன் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிக்கிறேன் ஃபைவ் ஓ கிளாக்கில் அந்த ஒன் ஹவர் உங்களுடைய தலைமுறையே மாற்றும் அதனால் திருப்பி திருப்பி சொல்கிறேன் எந்த ஒரு டாஸ்க்கையும் கோல் ஓரியன்டாக டாஸ்க் ஓரியன்டாக பண்ணுங்கள் நம்பர் கேம் எது பேசுனாலும் நம்பரில் பேசுங்க அக்யூரட்டாக பேசுங்க கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் ஒரு லட்சம் இல்லை பல லட்சங்களை கொட்டி தர காற்றுருக்கு சியோன் ஓன்டப்